நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவன் real estate promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். என்னுடைய real estate பிஸ்னஸ் வந்து எங்கள் அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோடு கூட முதல் சிம்பிளாக தான் ஆரம்பித்தேங்க. ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பரணமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு கூட என்னுடைய real estate பிஸ்னஸ் வந்துங்க திருச்செங்கோட்டில் நார்மலாக எளிமையாக தான் ஆரம்பித்தேங்க. ஆனாலும் கூட இன்றைக்கி திருச்செங்கோட்டில் சுமார் வந்து ஒரு இருபது ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக சிறப்பாக சூப்பராக முடித்து கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செங்கோடு இந்த பூமி வந்து ஒரு சிறப்பான பூமி. அது மட்டும் இல்லை, தேசப்பிதா காந்தியடிகள் பாதம் பட்ட அருமையான பூமி தான் நம்ம திருச்செங்கோடு பூமி. இந்த திருச்செங்கோடு பூமியில் நான் real estate பிஸ்னஸை முதல் முறையாக ஆரம்பித்ததில் மிகவும் பெருமைப்படுகிறேன், மிகவும் சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் திருச்செங்கோட்டில் வந்து இன்றைக்கி நிறைய தொழில் வளங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருச்செங்கோட்டில் வந்து நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. திருச்செங்கோட்டில் வந்து நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. திருச்செங்கோடு வந்து வந்தவரை வாழ வைக்கிற ஒரு அருமையான பூமி, ஒரு அருமையான தாலுகா திருச்செங்கோடு. அதனால் திருச்செங்கோட்டில் வந்து என்னுடைய பிஸ்னஸ் வளர்ச்சிக்கு முதல் காரணம், முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா என் அருமை வாடிக்கையாளர்கள் தான். அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், வாடிக்கையாளர்களால் நான், வாடிக்கையாளர்களுக்காகவே நான் என்று சொல்லுவேன்.